Hi hello welcome to my channel. Rameswaram கோயிலுக்கு காலையில் நேரத்துலேயே போய் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சுங்க. அங்கே வந்து ஃபோட்டோஸ் அலௌடு இல்லை, ஸோ அதனால் ஃபோன் எடுத்துகிட்டு போகல. ஆந்தி வேலை அப்படியே பாம்பன் பாலத்து முன்னாடி நின்று அதுக்கப்புறம் அப்படியே அவங்க வந்து ரசிச்சுட்டு அப்படியே கப்பலெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பிரம்மாண்டமாக பறந்து விரிஞ்ச கடலையும் பார்த்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே கழுகெல்லாம் அப்படியே வட்டமிட்டு பறந்துட்டு இருந்தது. கப்பலெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆந்தி வேலை பார்த்திங்கன்னா டீ ஷாப்பில் வந்து கொஞ்சம் டீ எல்லாம் குடிச்சிட்டு போகலாம். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து ட்ர வண்டி ஓட்டிகிட்ருக்காங்க, கொஞ்சம் டயர்டாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் டைம் தான் உங்களுக்கு காலையில் ரொம்ப நேரத்துலையும் ஈவினிங் டைம் தான் கொஞ்சம் தூக்கம் வரும். ஸோ அதுக்காக வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக டீ எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவர் வந்து உருளைக்கிழங்கு போண்டா, மிளகா பஜ்ஜி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் எல்லாம் சாப்பிட்டாங்க. நான் அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பாப்கார்ன் சிக்கன் தான் வேணும்னு சொல்லிட்டு நியர்பை வந்து கேஎஃப்சி இருந்தது. ஸோ அங்கே போய் அப்படியே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஎஃப்சியில் வந்து பாப்கார்ன் சிக்கனும் கொஞ்சம் மொஜிட்டோவும் அப்படியே ஆர்டர் பண்ணி வாங்கி காரில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த வேளை அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி அசிடிட்டியாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை தாண்டறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பனைமரம் அழகாக பூ பூத்து இருந்தது. நூறு வருஷத்தை கடந்த மரம் மட்டும்தான் இப்படி வந்து பூ பூக்குமா. பூ பூத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது அப்படியே பட்டு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோ அரிய நிகழ்வெல்லாம் பார்க்குறக்கே பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சரி ரொம்ப பசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலப்பாக்கட்டி திண்டுக்கல் கிராஸ் பண்ணோம். சரி தலப்பாக்கட்டி இருக்கு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு மட்டன் மசாலா, நல்லி சாப்ஸு, கொல்லம் சிக்கன் அப்படின்னு நிறைய மெனுவெல்லாம் இருந்தது. சரி நமக்கு பிடிச்சது எப்போவுமே பிரியாணி தான், திண்டுக்கல் தலப்பாக்கட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு உள்ளே போனோம். ஸோ அப்போ தான் அந்த கரெக்டாக தம் உடச்ச டைம் போல் எங்களுக்கு வந்து சூப்பர் அப்படியே நல்ல மணமாக இருந்தது உள்ளே போகும்போதே. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மெனுவெல்லாம் பொண்ணுங்க தனியாக ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியர்கள், மட்டன் எல்லாம் ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஆல் டைம் ஃபேவரட் என்னோடய பிரியாணி தான். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாமே ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஸோ அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி நாங்கள் கேட்ட ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே சூடாக வந்தது. பிரியாணி அல்டிமேட்டுங்க, செமையாக இருந்தது, சான்ஸே இல்லை. அதாவது பிரியாணி சாப்பிட சாப்பிட வந்து வயிறில் இருந்த ஃபீலே இல்லை, மூச்சு முட்டலை. அதுக்கப்புறம் சாப்பிட்ட ஃபீல் அப்படி நிறைவுன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் எதுவுமே இல்லை. சின்னவ பார்த்தீங்கன்னா செம பிரியாணி ஃபேனுங்க. எவ்வளோ நாளும் ஒரு பவுல்னாலும் ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு போட்டு சாப்பிட்ருவா. ஸோ எல்லா ஐட்டம் நாங்கள் அப்படியே ஃபைனலாக சாப்பிட்டுட்டோம். பொண்ணு கொஞ்ச நேரம் அப்படியே பார்க்கில் விளையாட விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்துட்டோம். ஏன்னா வந்து அந்த காற்று சூப்பராக இருந்தது. ஸோ ஃபைனலாக நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லா ட்ரிப்பும் எல்லாம் முடிச்சுட்டு செம்ம டயர்டுங்க. அப் சாப்பிட்டுட்டு உண்ட மயக்கம்னு சொல்லுவாங்க. எப்படியோ அரௌண்ட் ஃபிஃப்டி டூ ரீச் ஆகிட்டோம். Thank you.